இந்துக்கள் மீது வங்கதேசத்தில் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் நேரடியாக இந்தியா இந்த விஷயத்தில் களமிறங்கி இருக்கிறது. குறிப்பாக எப்படி பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசம் பிரிந்ததோ அதே ஃபார்முலாவை இந்தியா கையில் எடுக்க இருப்பதாக பரவும் தகவலும் அதன் அதிர்ச்சி பின்னணியும் தற்போது வங்கதேச இடைக்கால அரசை கதறச் செய்திருக்கிறது. வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றன. கோவில்கள் அழிக்கப்படுவது முதல் இந்து குடும்பங்கள் கொடூரமாக தாக்கப்படுவது வரை இது ஒரு சமூக நீதியின் சிக்கலாக மாறியுள்ளது. இந்தியாவின் எல்லையை அடுத்த அண்டை நாடான வங்கதேசத்தில் இந்துக்கள் தங்களின் அடிப்படை உரிமைகளுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய சிக்கலில் இந்தியா தலையிட்டு தீர்வு காண வேண்டியது மிக முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதை புரிந்து கொள்ள 1971ஆம் ஆண்டு நடந்த வரலாற்றை நினைவுபடுத்த வேண்டும். அப்போது பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசம் பிரிய இந்தியாவின் உதவியே மிக முக்கிய காரணமாக இருந்தது. இந்துக்களின் பாதுகாப்பும் அதில் ஒரு முக்கிய விஷயமாக கருத்தில் கொண்டே அன்று இந்தியா உதவியது. இன்று மீண்டும் அதே சூழ்நிலை உருவாகிவிட்ட நிலையில் இந்தியா மீண்டும் நேரடியாக தலையிடும் நிலைக்கு வந்திருக்கிறது. மோடி தலைமையிலான இந்திய அரசு இந்த பிரச்சனையில் கைகொடுக்க தயார் என்று முந்தைய நடவடிக்கை மற்றும் அறிக்கைகள் கூறுகின்றன. வங்கதேசத்தின் சமூக அமைப்பு சீர்குலைந்த நிலையில் இந்துக்களின் உரிமைகளை பாதுகாக்க UNO உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளை அணுக இந்தியா முயற்சி செய்கிறது. இதன் மூலம் வங்கதேசத்தில் ஒரு புதிய சமூக சமநிலை ஏற்படுமா அல்லது 1971 போலவே வங்கதேசத்தை இன்னொரு முறை இரண்டாக பிரிக்க இந்தியா அழுத்தமிடுமா என உலக நாடுகள் மத்தியிலும் கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் மோடி அரசின் தலைமையை சர்வதேச அளவில் உயர்த்தும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. உலக நாடுகள் இந்தியாவை கவனமாக பார்த்து கொண்டிருக்கின்றன. இந்தியா இப்போது முடிவெடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் வரலாற்றை மாற்றும் ஆற்றல் கொண்டதாக இருக்கும். அந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் வங்கதேசத்தில் உள்ள அனைத்து சமூகங்களுக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதற்கே. ஆனால் அதே சமயம் இந்தியாவின் இந்த துணிச்சல் அடுத்தடுத்த சர்வதேச சிக்கல்களையும் உருவாக்கக்கூடும் என்பதாலும் அங்குள்ள இந்துக்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் என்பதாலும் கவனமாக இந்த விஷயத்தில் இந்தியா தன்னுடைய காய்களை நகர்த்த இருக்கிறதா? எது எப்படியோ மோடி தலைமையிலான இந்தியா புதிய அதிரடி முடிவுகளை எடுக்கும் என்பதால் தற்போது வங்கதேசத்தில் உள்ள இடைக்கால யூனுஸ் அரசு கதி கலங்கி போயிருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.